ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி ஜனவரி பத்து சொர்க்கவாசல் திறப்பு, பெருமாளுக்கு ரொம்பவுமே உகந்த நாள். இந்த நன்னாளில் நாங்கள் நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். காலையிலே எழுந்து வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு பத்து மணி போல் தான் பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம். ரொம்பவே அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பூ பழம்லாம் குத்தி அழகாக இது பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கொஞ்சமாக துளசி, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற துளசியை பறித்து அதை நல்லா கட்டி வச்சுட்டேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பெருமாள் சாமி சின்ன சின்ன ஃபோட்டோஸு அதெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பெருமாளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக துளசி வச்சோம். பெருமாளுக்கு துளசி ரொம்பவுமே உகந்தது. அதனால் அவருக்காக கொஞ்சமாக துளசி மாலை, கொஞ்சமாக சாமந்தி, கற்பூரம், ஊதுவத்தி, எலுமிச்சை பழம் மட்டும் அங்கே போய் வாங்கிக்கிட்டோம். மடியில் வச்சு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நான் இந்த சேரீ தான் போட்டுட்டு போயிருந்தேன். இந்த சேரீ அழகாக மடிப்பு நின்றுடுது. இது வந்து எங்கள் அக்கா கல்யாணத்துக்காக எனக்கு எடுத்து கொடுத்த சேரீ. அழகாக மடிப்பு நின்றுச்சு. சீக்கிரமாகவே கட்டிக்கின்னு நானும் குட்டி பொண்ணு எல்லோரும் கிளம்பியாச்சு. இந்த சேரீ எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு பத்து மணிக்கு போல் தான் கிளம்பியிருந்தோம். போயிட்டு நல்லா தரிசனம், சாமியை நல்லபடியாக கும்பிட்டோம். வெயிலில் அந்த சூரியன் பாருங்கள், அப்படியே ஒரு டாட் மாதிரி தெரியுது. நான் வீடியோ எடுத்து முடித்து வீட்டுக்கு வந்தப்போ தான் பார்த்தேன். போய் சாமியெல்லாம் கும்பிட்டோம். பக்கத்துலேயே தான், பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில் தானே. நான் ஃபஸ்ட் டைம் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன், ஆனால் பெருமாளை பார்த்ததில்லை. ஏன்னா நாங்கள் போகிறப்ப க்ளோஸில் இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி தான் அவ்வளோ சூப்பராக நிறைய ஜனங்களும் வந்திருந்தாங்க. ஒரு சில ஒருத்தருக்கு வந்து பர்த்டே மாதிரி இருக்குது, அவருக்கு கேக்கெல்லாம் வெட்டியிருந்தாங்க. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த சைடு வந்து தாலாட்டு பாடினாங்க மற்றது காலையில் அதுக்கானது எல்லாத்தையும் நல்லா பார்த்துட்டு பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. பொங்கல் தான் பிரசாதமாக கொடுத்துருந்தாங்க. நம்ம எடுத்துன்னு போன ஊ துளசி இலையும் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நானும் குட்டி பொண்ணு மாமா மூணு பேரும் நல்லபடியாக வீட்டை வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். நீங்கள் எந்த பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எடுத்துன்னு வந்த பிரசாதத்தை வச்சுட்டு ஒரு துளசி எடுத்து நான் சாப்பிட்டேன். ஏன்னா பெருமாள் பிரசாதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துளசி எடுத்து நான் சாப்பிட்டுட்டு இந்த டே ரொம்பவுமே ஜாலியாக சந்தோஷமாக ஸ்டார்ட் ஆனதே ரொம்ப ஜாலியாக ஸ்டார்ட் ஆச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.